இந்த மாதிரி பிரிண்ட்டுக்கு பார்த்தோம்னா ஸ்கொயர் இன்ச்சுங்க. ஸ்கொயர் இன்ச் பார்த்தோம்னா நம்ம பல்க் ஆர்டர்ஸ்னா மூன்றரை பைசா பண்ணி தரோங்க.
ஓகே ஓகேங்க. ஸோ இந்த மாதிரி வந்துடும். ஓகே
பாருங்க, குவாலிட்டி வந்து பக்காவா இருக்குங்க.
ஓகேங்க.
பிரிண்ட் போட்டோம்னா நிறைய பிரிண்ட் எல்லாம் உடையுங்க. சாதாரண பிரிண்ட் போட்டோம் நம்மளோட பத்து கலர் வந்திருக்குங்க.
எப்படி ஓகேங்க.
இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா பிரிண்டிங் போனீங்கன்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ப்ராசஸ் ஆகும். டிடிஎஃப் பொறுத்த வரைக்கும் ஒரே நாள், ஒரு நாளைக்கு வந்து பார்த்தோம்னா நூறு மீட்டர் ஓட்டலாங்க.
ம் ஒரே நல்லா டீட்டெயிலாக இருக்குங்க ஸ்டிக்கர்ஸ்லாம்.
ஸ்டிக்கர்ல பக்காவா இருக்குங்க. ப்ரீமியம் ஹெச்டி குவாலிட்டிங்க. பாருங்க, இது ரிஃப்ளெக்டிவ் பிரிண்ட்டுங்க. பாருங்க, ஃபிளாஷ் அடிச்சிங்கன்னா அப்படியே ரிஃப்ளெக்டிவ் கலர் மாறுங்க.
ஓகே
T shirt வாஷ் பண்ணாலோ இது பண்ணாலும் கலர் ஃபேட் ஆகிறதோ இல்லை இதாகிறதோ இதெல்லாம் கேரண்டீடா ஃபிஃப்டி வாஷ் கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே சூப்பர் அண்ணா.
உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் ஆகாதுங்க.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
நம்ம கம்பெனி பற்றி எப்படி சொல்லுங்கள் சார்.
நம்மளோட பார்த்தா பிரியா கிரியேஷனுங்க. இது வந்து பார்த்தோம்னா நியர் ஐயப்பன் கோயில் பக்கத்தில் இருக்குங்க.
ஓகேங்க. ஓகே ஓகேங்க சார்.
காலேஜ் ரோடுங்க நம்மளோடதுங்க.
நம்ம என்ன மாதிரி ப்ராசஸ் பண்ணுறோங்க சார்?
நம்மளோட பார்த்தோம்னா ரிஃப்ளெக்டிவ் இருக்குங்க, டிடிஎஃப் இருக்குங்க, சப்ளிமேஷன் இருக்குங்க.
ஓகே. ஸோ முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா T-shirt stickers பண்ணுறீங்க.
ஆ T-shirt stickers தாங்க எல்லாமே.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
எல்லாமே ஹோல்சேல் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகேங்க சார். இப்போ ஹோல்சேல் அப்படிங்கிறப்ப மினிமம் நம்ம எவ்வளோ குவான்டிட்டி நம்ம stickers ஆர்டர் கொடுக்கலாங்க?
அப்புறம் மினிமம் பார்த்தோம்னா இப்போ டிடிஎஃப் எடுத்துட்டிங்கன்னா மினிமம் ஃபைவ் மீட்டர்ஸுங்க.
ஓகேங்க.
Five metres per metre cost பார்த்தோம்னா டூ எயிட்டி வருங்க.
ஓகேங்க.
அதுக்கு கம்மியாக போ கம்மியாக இருந்துச்சுன்னா சாம்பிள் சார்ஜஸ் அப்ளை பண்ணுவாங்க. ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வருங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
ரிஃப்ளெக்டிவ் வந்து பார்த்தோம்னா இருக்கிறதுல பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகேங்க.
ஸ்கொயர் இன்ச் பார்த்தோம்னா இருபத்தஞ்சு பைசா பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகேங்க சார். இப்போ திருப்பூரில் மற்ற பக்கம் எல்லா பக்கமும் stickers பண்ணுறதா நம்மக்கிட்ட கம்பேர் பண்ணுறப்ப என்ன எப்படி இருக்குங்க சார் நம்மக்கிட்ட?
அதாங்க. அப்புறம் நம்மக்கிட்ட கம்பேர் பண்ணுறப்ப sticker வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்குங்க. நம்ம ப்ரீமியம் இங்க் தான் யூஸ் பண்ணுறோம் டிடிஎஃப் பொறுத்த வரைக்கும்.
ஓகே ஓகே
அதே மாதிரி வந்து ரிஃப்ளெக்டிவ் வினைல் இது எல்லாமே வந்து ப்ரீமியம் ரோல்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே ஓகேங்க சார். இப்போ கஸ்டமைஸாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறப்ப நம்ம எப்படி ரெடி பண்ணி கொடுப்போங்க சார்?
அப்புறம் கஸ்டமைஸ் பண்ணுறது இல்லைங்க. இப்போ கஸ்டமர் வந்து நமக்கு டிசைன்ஸ் அனுப்பிச்சிருவாங்க.
கஸ்டமைஸ் பண்ணுறதில்ல. ஓகே
டிசைன் அனுப்பிச்சு இது இதுக்கு இவ்வளோ இவ்வளோ குவான்டிட்டின்னு சொல்லுவாங்க.
ஓகே
அந்த குவான்டிட்டி பேஸ்க்கு ஏற்ற மாதிரி பண்ணி தர்றதுங்க.
ஓகேங்க சார். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு யூனிக்காக அந்த நேம் போட்டு ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி பண்ணலாங்களா?
ஆ எல்லாமே பண்ணி தந்துடுவாங்க. கஸ்டமர் வந்து நமக்கு டிசைன் ப்ரொவைட் பண்ணிடணுங்க. டிசைன் ப்ரொவைட் பண்ணி ஃபோட்டோஷாப் எடிட்டபிள் டிசைனாக இருக்கணுங்க.
ம் ம் ஓகே
அப்படின்னா தாராளமாக வந்து நம்ம அப்சேத்தி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகேங்க சார். இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டிசைன்ஸ் வந்து ஐடியா இல்லை அப்படின்னா நம்மக்கிட்டே டிசைன்ஸ் வேணாலும் நம்ம Contact பண்ணலாங்களா?
ஆ ப்ரோ, நீங்கள் இல்லை சாதாரணமாக நீங்கள் இமேஜ் எடுக்கிறீங்க.
ஓகே
இமேஜ் பார்த்தோம்னா அந்த இமேஜ் டேரெக்டாக எக்ஸ்போர்ட் பண்ண முடியாதுங்க.
ஓகேங்க.
அதை பார்த்தோம்னா நம்ம டிசைனர்கிட்ட கொடுத்து எடிட் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்குங்க.
ஓகே ஓகேங்க.
எல்லாமே வந்து அவங்க டிசைனர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்களே என்ன நம்ம இதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி தந்துடுவாங்கங்க. சிஸ்டம் ஏற்ற மாதிரி அதை நீங்கள் பண்ணிக்கலாங்க.
ஓ ஓகே. ஸோ அதுவுமே நம்ம சைடு எதாவது ப்ரொவைட் பண்ணி கொடுக்க முடியுமா?
ஆ அது நம்ம பண்ணி தந்துடுவாங்க. நம்ம டிசைனர் நம்பர் தந்துடுவாங்க. அதுக்கு என்ன காஸ்டிங்க அவங்க அப்ளை பண்ணிக்குவாங்க.
ஓகே ஓகேங்க சார்.
அது டேரெக்டாக கொடுத்துக்கலாங்க.
ஓகேங்க சார்.
இப்போ இது பார்த்தோம்னா சப்ளிமேஷன் பிரிண்ட்டுங்க.
ஓகேங்க.
இது வந்து பேப்பருங்க.
ஓ
பேப்பர் வந்து இப்போ தம்பி வந்து ஃபியூசிங் அடிப்போம் அப்படிங்க.
ஓகேங்க.
ஃபியூசிங் அடித்தா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருங்க.
ஓ ஓகே
இது வந்து பிரிண்டிங்க. இது வந்து என்ன இது பண்ணாலும் போகாதுங்க.
ஓகே ஓகே ஓகே. இப்போ நாம் இந்த இந்த சப்மிஷன் இது இதுக்குன்னு ஏதோ கிளாத் இருக்குங்களா?
T-shirt printing தாங்க.
நம்ம எந்த கிளாத்தில் வேணாலும் பண்ணி கொடுக்கலாம்?
அப்புறம் இது ஃபுல்லாக பாலிஸ்டரில் மட்டும் தான் பண்ண முடியுங்க.
பாலிஷில்.
காட்டனில் பண்ண முடியாதுங்க.
Okay okay ஓகே.
full and full பாலிஸ்டரில் மட்டும் தான் பண்ண முடியுங்க.
ஸோ அந்த ப்ராசஸ் பற்றி பார்க்கலாம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி பிரிண்ட்டுக்கு இப்போ காஸ்ட்டுங்கிறது எப்படிங்க, அதிகமாகுங்களா எப்படி வரும்?
இந்த இந்த மாதிரி பிரிண்ட்டுக்கு பார்த்தோம்னா ஸ்கொயர் இன்ச்சுங்க. ஸ்கொயர் இன்ச் பார்த்தோம்னா நம்ம பல்க் ஆர்டர்ஸ்னா மூன்றரை பைசா பண்ணி தரோங்க.
ஓகே ஓகேங்க.
அதுக்கு அதுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா நாலரை பைசா அந்த மாதிரி ரேஞ்சுக்கு பண்ணி தரோங்க.
அந்த மாதிரி பண்ணுறீங்க. ஓகே. ஸோ இந்த மாதிரி வந்துடும். ஓகே ஓகேங்க. ஓகேங்க சார். இது என்ன ப்ராசஸ்ங்க சார்?
ப்ரோ இது வந்து பார்த்தோம்னா ரிஃப்ளெக்டிவ் எல்லாமே ஃபியூஸ் பண்ணுறோங்க. அப்படியே லைவாக பார்த்துக்கலாங்க.
ஓகேங்க. ஓ ஓகே
இது வந்து டிடிஎஃப் பிரிண்ட்டுங்க.
ஓகேங்க.
பாருங்க, குவாலிட்டி வந்து பக்காவாக இருக்குங்க. இதெல்லாம் பிரிண்ட் போட்டோம்னா நிறைய பிரிண்ட் எல்லாம் உடையுங்க.
ஓகேங்க.
சாதாரண பிரிண்ட் போட்டால் நம்மளோட அப்படி கிடையாதுங்க, எல்லாமே ஹெச்டியாக இருக்குங்க.
பிரிண்ட்டு நல்லா ஹெச்டியாட்டு இருக்குங்க, டார்க்காக. ஓகேங்க.
குவாலிட்டி தாங்க ப்ரோ நம்மளோடது. இது வந்து ரிஃப்ளெக்டிவ்ங்க.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிலர் இந்த மாதிரி sticker designs கொடுத்துருவாங்க. கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காக கேட்பாங்க, அந்த மாதிரிலாம் கேட்பாங்க.
எல்லாமே பண்ணிக்கலாங்க ப்ரோ. இப்போ பிரிண்டிங் மாதிரி பிரிண்டிங்ல பார்த்தோம்னா ஒரு ஒரு கலருக்கு அந்த மாதிரி காஸ்டிங் இருக்குங்க.
எல்லாமே பண்ணி. ஓகேங்க.
நம்மளோட டிடிஎஃப் அப்படி கிடையாதுங்க. பத்து கலர் இருபது கலராக இருந்தாலும் ஒரே காஸ்டிங் தாங்க வருங்க.
ஓ சூப்பர் சூப்பர்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுலேயே வந்து ஒரு பத்து கலர் வந்திருக்குங்க. இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா பிரிண்டிங் போனீங்கன்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ப்ராசஸ் ஆகும்.
ஓகேங்க.
டிடிஎஃப் பொறுத்த வரைக்கும் ஒரே நாள்.
ம் ம் ஒரே நாள்.
நீங்க ஒரு நாளைக்கு வந்து பார்த்தோம்னா நூறு மீட்டர் ஓட்டலாங்க.
சூப்பருங்க
நூறு மீட்டர் ஓட்டலாம். ஒரு பார்த்து எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் sticker எடுத்துடலாங்க இதில்.
சூப்பருங்க. சூப்பர். ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஆ டிடிஎஃப்ங்க. இது வந்து விஜய் பிரிண்ட் இப்போ வச்சு அடிக்கிறோங்க.
இதுக்கு எவ்வளோ டைமிங் எடுத்துங்க இந்த ப்ராசஸ்?
ஸோ இது வந்து பார்த்தோம்னா காட்டன் பாலிஸ்டர்னா வந்து ஒன் எயிட்டி ஃபைவ் செகண்ட்ஸுங்க.
ஓகேங்க.
காட்டன்னா வந்து பார்த்தோம்னா ஒன் எயிட்டி, பாலிஸ்டர்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் செகண்ட்ஸுங்க.
ஓகேங்க.
காட்டன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் செகண்ட்ஸுங்க.
ஓகே, அதுக்குள்ளார அந்த ப்ராசஸ் ஆயிரும்.
ஆமாங்க. நம்மளோட வந்து பார்த்தோம்னா கோல்டு பீல் ஆஃப்ங்க. sticker வந்து பார்த்தோம்னா கூல் ஆனதுக்கப்புறம் நம்ம பீல் பண்ணுங்க sticker.
ஓகே. ஸோ அதனால் ஸோ அதனால் அவங்க ப்ராசஸிங் டைமும் அவங்களுக்கு சேவ் ஆகும், கரெக்டாக இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க. இது வந்து கூல் ஆனதுக்கப்புறம் தான் ரிமூவ் பண்ணுங்க sticker. இது வந்து டிடிஎஃப் பொறுத்த வரைக்கும்
ஓகே, நல்லா டீட்டெயில்டாக இருக்குங்க ஸ்டிக்கர்ஸ்லாம். ஓகே.
ஸ்டிக்கரில் பக்காவாக இருக்குங்க. நல்லா ப்ரீமியம் ஹெச்டி குவாலிட்டிங்க. பாருங்க
ஓகே. இப்போ இதுக்கான காஸ்ட் எப்படிங்க வரும் இந்த மாதிரி?
ப்ரோ. இதுக்கு இது இதுக்கு பார்த்தோம்னா அதான் ப்ரோ, ஒரு மீட்டர் காஸ்டிங் தான் ப்ரோ பண்ணுறோம். நம்ம sticker காஸ்டிங் பண்ணுறது இல்லைங்க, metre costing.
Okay okay, metre Costing
இதை வந்து ஒரு ஒரு தடவை ஃபியூஸ் பண்ணி ரெண்டாவது தடவை டபுள் ஃபியூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க.
நல்லது. ஓகே
ஆமாங்க. கஸ்டமருக்கு நம்ம சஜஸ்ட் பண்ணுறது டபுள் ஃபியூசிங் தாங்க.
ஓகே, சூப்பராக இருக்குங்க. ஓகே, சூப்பர்.
குவாலிட்டி தாங்க முக்கியம். குவாலிட்டி பக்காவாக இருக்குங்க
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூரில் நம்ம கம்பெனி இருக்குது. இப்போ அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி பிரிண்டிங் வந்து இந்த மாதிரி
ப்ரோ. நம்ம ஈரோடு, மதுரை எல்லா இடத்துலையும் வந்து கொரியர் பண்ணிட்டு இருக்கோங்க.
சூப்பருங்க.
எல்லா இடத்துலையும் வாங்கிட்டு இருக்காங்க. ஈரோடு, மதுரை அந்த மாதிரி இடத்துக்குலாம் நம்ம டைரக்டா கொரியர் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே. ஓ சூப்பருங்க.
இது வந்து ரிஃப்ளெக்டிவ் பிரிண்ட்டுங்க இப்போ அடிச்சிட்டு இருக்கிறது.
ஓகே,
இது வந்து ஹாட் பீலுங்க.
சூப்பராக இருக்குங்க.
முன்னாடி வந்து கோல்ட் பீல் சொன்னாங்களா, இது வந்து ஹீட்டாக இருக்கிறப்ப கை கையோட கையோட எடுக்கணுங்க.
ஆமாங்க.
இல்லாட்டினா இது ஒட்டிக்குங்க.
ஓகே,
அப்புறம் இது வந்து ரிஃப்ளெக்டிவ் பிரிண்ட்டுங்க. பாருங்க, ஃப்ளாஷ் அடிச்சிங்கன்னா அப்படியே ரிஃப்ளெக்டிவ் கலர் மாறுங்க.
ஓகே ஓகேங்க.
ஆனால் இதெல்லாம் டிடிஎஃப் பிரிண்ட்டுங்கண்ணா. இந்த படிச்சதுங்கண்ணா குவாலிட்டி பாருங்கண்ணா, எதுவுமே பீல் ஆஃப் ஆகாதுங்கண்ணா, எதுவுமே ஹோல்ஸ் எதுவுமே விழுகாதுங்கண்ணா.
ஓகே ஓகே. இந்த t-shirts வந்து அதிகமாக யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுவாங்க, அப்போ கூட அந்த இது குவாலிட்டிலாம் நல்லா
இல்லை இல்லைங்க, இப்போ t-shirt wash பண்ணாலோ இது பண்ணாலோ கலர் ஃபேட் ஆகிறதோ இல்லை இதாகிறதோ இதெல்லாம் கேரண்டீடாக ஃபிஃப்டி வாஷ் கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே,
உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் ஆகாதுங்க.
சூப்பருங்கண்ணா.
எல்லாம் எந்த பிரிண்ட் வேணாலும் பண்ணிக்கலாம், எத்தனை கலர் வேணாலும் பண்ணிக்கலாங்கண்ணா.
மெயினாக நம்ம ஸ்டிக்கர்ஸில் அந்த கலர் நல்லா இருக்குங்கண்ணா.
ஆமாங்க, எல்லாமே கலர் கிளாரிஃபிகேஷன் அக்யூரசி கரெக்டாக இருக்குங்க.
ஓகே. ஸோ இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க, மினிமம் வந்து ஒரு ஐயாயிரம் ஸ்டிக்கர்ஸ் வேணும்னா அது எப்படி டைமிங் எப்படிங்கண்ணா எடுத்துக்கும்?
அப்புறம் இப்போ பார்த்தோம்னா நம்மளோட மினிமம் கெப்பாசிட்டி பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு முந்நூறு மீட்டர் ஓட்டலாங்க.
ஓகேங்க,
அந்த மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் முடிச்சு தந்துடுவாங்க.
முடிச்சு கொடுத்துடலாம்.
மேக்ஸிமம் அதான் நூறு மீட்டருக்குள்ளார தாங்க இருக்குங்க எல்லாமே. நல்லா ஒரே நாளில் முடிச்சு கொடுத்துடலாம் கஸ்டமர்ஸ்க்கு.
சூப்பருங்கண்ணா. ஓகேங்கண்ணா. எப்படிங்கண்ணா நம்மளை காண்டாக்ட் பண்ணுறது நம்மக்கிட்ட?
ஆனால் நம்ம கான்டாக்ட் பண்ணுறது பார்த்தோம்னா நம்ம லிங்க்ல நம்ம நம்பர் கொடுத்துருப்பாங்க.
ஓகேங்க.
நீங்கள் டேரெக்டாக கா கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன டிசைன்ஸோ என்ன டீட்டெயில் அனுப்பிச்சு விட்டீங்கன்னா அதுக்கு என்ன ஐடியா என்ன ஏதுன்னு சொல்லி ஃபாலோ பண்ணிக்கலாங்க.
ஓகே ஓகேங்க, ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்க ஓகேங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
ஓகேங்க.